Hi everyone, welcome to ATk All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உலகின் முதல் 5 பணக்கார நாடுகள் பற்றி தான் பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டில் உலகின் பணக்கார நாடுகள் எவை என்பதையும் ஏன் அவை பணக்கார நாடுகளாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலகில் பணக்கார நாடுகளுக்கும் ஏழை நாடுகளுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. பணக்கார நாடுகளில் மக்கள் செல்வத்தில் மிதக்க, ஏழை நாடுகளில் மக்கள் 2 வேளை உணவுக்காக கூட ஏங்கி தவிக்கிறார்கள். இனி அந்த 5 பணக்கார நாடுகளை பற்றி பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டை பொறுத்தவரை பணக்கார நாடுகளின் பட்டியலில் Ireland முதலிடத்தில் இருக்கிறது. அளவில் சிறிய நாடாக கருதப்படும் Ireland உலக அளவில் வளமான நாடாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்டின் குறைவான மக்கள் தொகையும் பொருளாதார நிலைத்தன்மையும் இந்த சாதனைக்கு காரணம். உலகில் பணக்காரர்கள் நிறைய பேர் இங்கே முதலீடு செய்திருக்கிறார்களாம். இரண்டாவது இடத்தில் இருப்பது Luxemburg. இந்த நாட்டுக்கும் Ireland க்கும் மிக சிறிதளவே வித்தியாசம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் ஒப்பிடுகையில் தனிநபர் வருமானத்தில் Ireland ஐ முன்னணியில் இருக்கிறது. இந்த நாட்டில் சராசரி தனிநபர் வருமானம் இந்திய மதிப்பில் ரூபாய் 73 லட்சத்திற்கும் அதிகமாக உள்ளது. மேலும் இங்கு ஒருவர் தினமும் சராசரியாக ரூபாய் 20,000 வரை சம்பாதிக்கிறார்களாம். மூன்றாவது இடத்தில் இருப்பது singapore. இந்த தீவின் மக்கள் தொகை 59.81 லட்சமாகும். பல ஆண்டுகளாக இந்த நாட்டில் முதலீடுகள் செய்வதும் வர்த்தகம் என முதலிடத்தில் இருந்து வருகிறது. இங்கே ஒரு ஆண்டின் தனிநபர் வருமானம் இந்திய மதிப்பில் ரூபாய் 53 லட்சமாகும். மேலும் இந்த நாட்டில் ஒருவர் தினமும் சராசரியாக ரூபாய் 14,000 வரை சம்பாதிக்கிறார்கள். singapore க்கு அடுத்த இடத்தில் qatar இருக்கிறது. இந்த நாட்டின் மனித வளர்ச்சி குறியீடு 0.855 என்ற அளவில் உள்ளது. இதன் அடிப்படையில் ஐக்கிய நாடுகள் சபை qatar மிகவும் வளர்ந்த பொருளாதார நாடு என குறிப்பிடுகிறது. இந்த நாட்டின் சராசரி தனிநபர் வருமானம் இந்திய மதிப்பில் ரூபாய் 51 லட்சமாகும். அதிக அளவில் இருக்கும் எண்ணெய் மற்றும் வாயு ஆகியவை இந்த நாட்டின் முக்கிய சொத்தாக கருதப்படுகிறது. ஐந்தாவது இடத்தில் இருப்பது norway. இந்த நாட்டின் மக்கள் தொகை மிக மிக குறைவு. இந்த நாட்டில் ஒருவரின் சராசரி ஆண்டு வருமானம் ரூபாய் 69 லட்சம் என்பதாகும். உலகின் பணக்கார நாடுகள் பட்டியலில் norway பல ஆண்டுகளாக இடம் பிடித்து வருகிறது. Thank you.